துலாம் ராசி தினபலன் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகளை சிறப்பாக முடிக்க முடியும். குணநலன்களில் மாற்றங்கள் காணப்படும். கால்நடை தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவது டுடே முக்கியம். பயண அனுபவங்கள் புதியதாக இருக்கும். பயனற்ற பேச்சுக்களையும் தேவையற்ற வாக்குறுதிகளையும் டுடே குறைத்துக் கொள்வது நல்லது. கடன் தொடர்பான விஷயங்களில் டுடே பொறுமையாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் நலம் நிறைந்த நாள் எனலாம். தடைப்பட்ட பணிகளை முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய முடியாமல் இருந்த வேலைகள் டுடே முடியும். அலுவலக வேலைகள் மற்றும் வீட்டுப் பணிகளில் டுடே முன்னேற்றம் காணலாம். மனதில் இருந்த சுமைகள் டுடே குறையும். புதிய முயற்சிகளை டுடே தொடங்கலாம். குணநலன்களில் மாற்றங்கள் காணப்படும். நீங்கள் முன்பு இருந்ததை விட டுடே பொறுமையாக செயல்படலாம். உங்கள் உணர்ச்சிகளை டுடே கட்டுப்படுத்தலாம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் ஆதரவு டுடே அதிகரிக்கும். திடீரென சில விஷயங்களைப் பற்றிய பார்வை டுடே மாறலாம். கால்நடை தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. மாடுகள், பறவை அல்லது செல்லப் பிராணிகளை டுடே கவனமாக பராமரிக்க வேண்டும். கால்நடைகளின் ஆரோக்கியம் டுடே சிறப்பாக இருப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யலாம். இந்த துறையில் தொழில் செய்பவர்களுக்கு டுடே லாபம் அதிகரிக்கும். உங்களிடம் உள்ள மாடுகளுக்கு டுடே தேவையான சிகிச்சை மற்றும் உணவுகளை வழங்குங்கள். பயண அனுபவங்கள் புதியதாக இருக்கும். டுடே நீங்கள் செய்யும் பயணங்கள் புதிய அனுபவங்களை தரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த பயணத்திற்கான வாய்ப்பு டுடே கிடைக்கலாம். பயணங்களின் போது டுடே பாதுகாப்பாக இருப்பது அவசியம். புதிய இடங்களை டுடே பார்க்கும் வாய்ப்பு இருக்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். டுடே தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் சொற்கள் டுடே மிகுந்த முக்கியத்துவம் பெறும். கவனமாக பேசவும். வீண் வாக்குவாதங்கள் டுடே நேரத்தை கெடுக்கும். தவறான வாக்குறுதிகளை டுடே விட வேண்டாம். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையாக இருங்கள். டுடே கடன் வாங்கும் அல்லது திருப்பித் தரும் விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. தவறான நபர்களிடம் டுடே கடன் தொடர்பாக பேச வேண்டாம். உங்கள் கணக்குகளை டுடே சரிபார்த்து திட்டமிடவும். கடன் செலுத்தும் திட்டங்களை டுடே சரியாக முடிக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்று செய்ய வேண்டியவை.
தடைப்பட்ட வேலைகளை டுடே முடிக்கவும். உங்கள் குணநலன்களில் டுடே சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடைகளின் நலனை டுடே சிந்திக்கவும். பயணங்கள் செய்வதை டுடே நிதானமாக திட்டமிடுங்கள். தேவையற்ற விவாதங்களில் டுடே ஈடுபடாமல் இருங்கள். கடன் செலுத்தும் விஷயங்களில் டுடே பொறுமையாக இருங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. திட்டமின்றி டுடே கடன் வாங்க வேண்டாம். பயனற்ற பேச்சுகளில் டுடே ஈடுபட வேண்டாம். அலட்சியமாக டுடே செலவழிக்க வேண்டாம். அன்னெசரி ஸ்ட்ரெஸ் எடுத்து டுடே முடிவுகள் எடுக்க வேண்டாம்.